வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 20 ரூபாயில் அதிக லெவலில் விலை போகக்கூடிய ஒரு நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான சிறப்புகள் பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த 20 ரூபாயில் இருக்கக்கூடிய நிறையா வகையான தெரியாத தகவல்கள் நிச்சயமாக இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 20 ரூபாய் நாணயமானது இந்தியாவின் முதல் 20 ரூபாய் நாணயங்கள்ங்கிற பெருமைக்குரிய நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களானது 2019லேருந்து 2022 வரைக்கும் அச்சடிக்கப்பட்டதுங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைமெட்டாலிக்குங்கிற ஒரு உலோக அமைப்பினால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது வெளிப்புறம் உள்புறம்னு இந்த நாணயங்கள் ரெண்டாக பிரிந்திருக்கோங்க. வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளி நிறமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செம்பு நிக்கல்னாலேயோ, உள்புறமாக இருக்கக்கூடிய அந்த தங்க நிறமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிக்கல் பித்தளை கலவையினாலேயோ உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8.65 கிராமுங்க. இந்த நாணயம் தான் இந்தியாவின் முதல் 20 ரூபாய் நாணயம்னால இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 75th years of independence coins தாங்க இதற்கு அடுத்த மாடல். இந்த நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான சிறப்பான வரலாறுகள் இருக்குங்க. குறிப்பாக அந்த ட்ராப் ட்ராப்பாக ஒழுகுற மாதிரி இருக்குது பாருங்கள். இது எதை குறிக்குதுன்னா நம்ம நாட்டோட விவசாய உற்பத்தியை தாங்க குறிக்குது. இந்தியா சுதந்திரம் அடையும் போது இருந்த உற்பத்தியோ இப்போ இருக்கக்கூடிய உற்பத்தியோ பார்க்கும் போதே உங்களால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் விவசாயத்தின் இருக்கக்கூடிய மாற்றங்களை புரிந்துக்கிற முடியும். அதாவது 1947லேருந்து 1950 வரைக்கும் இருந்த விவசாயம் மற்றும் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விவசாய புரட்சி மூலம் வந்து பார்த்திங்கன்னா எந்த லெவலுக்கு நம்ம உணவு தேவையை பூர்த்தி செய்கிறோங்கிற மாதிரி தாங்க அந்த டிராப்ஸே வந்து இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு ஆண்டுகளையும் வந்து நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 8 டிராப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட விவசாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய லெவலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அதன் மூலம் கிடைத்த அந்த விவசாய உற்பத்தியை வச்சு தாங்க இருக்குது. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று தகவல்கள் இருக்குங்க. இப்படி இருக்கக்கூடிய வரலாற்று தகவல்களை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயம் நீங்கள் Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த 20 ரூபாய் நாணயங்களானது ஒரு சீரீஸ் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4 காயின் வருங்க. 20 ரூபாய் நாணயங்கள், 2 ரூபாய் நாணயங்கள், 5 ரூபாய் நாணயங்கள் மற்றும் 10 ரூபாய் நாணயங்கள். இந்த 20 ரூபாய் நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா 4 வகையான நாணய சாலைகள்லையுமே இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கோங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும், நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும், இதே கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இந்த நாணயத்தை பொறுத்த வரைக்கும் வைர குறியீடு இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. எங்கே அந்த குறியீடு இருக்குமோ அதுக்கு நேரம் நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
இந்த நாணயங்களோட முனைகளானது பிளெயின் எருதால் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. பிளெயின் எருதுங்கிறது இந்த நாணயங்களை படுக்கவசமாக வச்சு பார்க்கும்போது உங்களால் வந்து கண்டறிய முடியுங்க. இங்கே இடதுபுறத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான நாணயங்க. இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பாருங்கள், நிறம் மங்கல் மாதிரி இருக்குங்க. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இது ஒரு OMS நாணயங்களுங்க. அதாவது அத்தடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக உலோக அமைப்புலேயோ அல்லது டிசைன் பேட்டர்ன்லேயோ ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னா அதனால வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு, நிறம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட டிசைன் பேட்டர்ன் இதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கலாம், இல்லை எல்லாமே சேர்ந்து கூட சில நேரம் மாறுங்க. இப்போ இந்த நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிறம் மாற்றம் எதனாலனா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், அந்த 20 ரூபாவில் அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த மெட்டல் உலோக கலவையே வந்து எல்லாத்துக்கும் வந்து வந்துருச்சு. அதனால தான் இந்த மாதிரி இருக்குங்க. அதை நான் அம்புக்குறியிட்டு கட்டியிருக்க பாருங்கள், எல்லாமே ஒரே வண்ணங்களில் இருக்குது. இன்னர் ரிங் அவுட்டர் ரிங்னு ரெண்டாக பிரியாமல் எல்லாமே வந்து தங்க நிறமாகவே இருக்குங்க. இப்படி இருக்கிறதாங்க இந்த OMS நாணயங்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த OMS நாணயங்கள் பொதுவாக அத்தடிக்கப்படக்கூடிய இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருவாங்க. அதையும் மீறி தான் சில நேரம் பொது உபயோகத்துக்கு வந்து வரவங்க. இப்படி பொது உபயோகத்துக்கு வரக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா டீலர்கள் கையிலலாம் கிடைக்கும் போது அது பெரிய லெவலில் அவங்க விற்று லாபம் எடுக்கிறாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பெரிய லெவலில் லாபம் எடுத்திருக்காரு. டோலிவால் ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் இந்த நாணயங்களானது விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. 2000 ரூபாலேருந்து 2500 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு 12,111 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான OMS நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த OMSல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அதாவது நான் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய சில வகையான விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி அதோட விலை வித்தியாசங்கள் வந்து வேறுபடுவாங்க. இப்போ டிசைன் பேட்டர்ன்லாம் டோட்டலாகவே மாறி இருக்குன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு ரேட்டை வந்து கூட்டி வந்து விற்பனை செய்வாங்க. இப்படி நிறைய வகையான விஷயங்கள் இந்த OMS நாணயங்கள் வந்து இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். இந்த OMS நாணயங்களில் இருக்கக்கூடிய நிறைய வகையான கேட்டகரிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.